அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டிஃபிகேஷனும் வர மாட்டேங்குது. இந்த அனுப்பி விட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி தமு வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் வாஹிதா يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
இந்த காலத்தில் வந்து ஷிர்க்கு சர்வ சாதாரணமாக வச்சிடறாங்க முஸ்லீமு. அவங்களுடைய கலிமாவுடைய அர்த்தமே புரியாமல், அவங்களுடைய கொள்கையோட கோட்பாடு எதுவுமே தெரியாமல் இந்த முஸ்லீம் மக்கள், பாமர மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பெருமைக்காகவும் எல்லாரும் பேசப்படணுங்கிறதுக்காகவும் சில காரியங்களை சர்வ சாதாரணமாக இறைவனுக்கு இணை வைப்ப என்பதை சொல் செஞ்சிடுறாங்க. அதை தெரியாமல் மற்ற மாற்று மத சகோதரர்களும் அது பெரிய மத நல்லிணக்கம் என்று செய்து செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வைரலாக்கி விட்டுறாங்க. நான் நேற்று பார்த்தது என்னன்னா, காவடி எடுத்துட்டு இந்த முஸ்லீம்கள் வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்காங்க. இது என்னத்தை சொல்கிறதுனே தெரில. தர்கா வழிபாடு அறவே கூடாது. தர்காவுக்கு போகாதீங்க. தர்கா வழிபாடு அறவே கூடாது. தர்காவுக்கு போயிட்டு போய் மறுமையில் கை சேதப்பட்டு நிற்காதீங்க. எழுபத்தி அஞ்சு வசனம் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். எழுபத்தி ஆறாவது வசனம் பார்க்க போகிறோம். எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்றா? நேற்று யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க? ஆமாம், இதெல்லாம் படிச்சுட்டேன், கரெக்டு தான். எழுபத்தி ஆறு தான். அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டு மனிதர்களை அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். அவர்களில் ஒருவர் ஊமை, எதற்கும் சக்தி பெற மாட்டார். அவன் தனது எஜமானுக்கு பாரமாக இருக்கிறான். எனக்கே எங்கே அவனை அனுப்பினாலும் நன்மையை கொண்டு வரமாட்டான். இத்தகையவனும் நேரான வழியில் இருந்து கொண்டு நீதியை ஏவுபவனும் சமமான சமமானவர்களா? வானங்களிலும் பூமியிலும் மறைவானவை அல்லாஹுக்கே உரியன. யுகமுடிவு நேரம் எனும் நிகழ்ச்சி கண்மூடி திறப்பது போல் அல்லது அதைவிட குறைவான நேரத்தில் நடந்துவிடும். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன்.
நீங்கள் எதையும் அறியாதிருந்த நிலையில் உங்கள் அன்னையரின் வயிறுகளிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உங்களை வெளியேற்றினான். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக செவியையும் பார்வைகளையும் உள்ளங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தினான். ஆகாய வெளியில் வசப்படுத்தப்பட்ட நிலையில் பறவையை அவர்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹை தவிர யாரும் அவற்றை அந்தரத்தில் நிறுத்தவில்லை. நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. உங்கள் வீடுகளில் உங்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்தினான். கால்நடைகளில் தோள்களிலிருந்து உங்களுக்கு கூடாரங்களை ஏற்படுத்தினான். உங்கள் பிரயாணத்தின் போது ஊரில் நீங்கள் தங்கியிருக்கும் போதும் அவற்றை எளிதாக எடுத்துச் செல்கிறீர்கள். செம்மறி ஆடு ரோமங்கள், வெள்ளாட்டின் ரோமங்கள், ஒட்டகத்தின் ரோமங்கள் ஆகியவற்றிலிருந்து ஆடைகளையும் குறிப்பிட்ட காலம் வரை பயன்படும் வசதிகளையும் ஏற்படுத்தினான். தான் படைத்தவற்றிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிழல்களை ஏற்படுத்தினான். மலைகள் மலைகளில் உங்களுக்காக குகை குகைகளையும் ஏற்படுத்தினான். வெப்பத்திலிருந்து உங்களை காக்கும் சட்டைகளையும் போரில் உங்களை காக்கும் கவச உடைகளையும் அவன் ஏற்படுத்தினான். நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பதற்காக இவ்வாறே அவன் தனது அருட்கொடையை உங்களுக்கு முழுப்ப முழுமைப்படுத்தினான். அவர்கள் புறக்கணித்தால் தெளிவாக எடுத்து சொல்வதே உமது கடமை. அல்லாஹுவின் அருட்கொடையை அறிந்து பின்னர் அதை மறுக்கின்றனர். அவர்களில் அதிகமானோர் ஏக இறைவனை மறுப்பவரே. ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியை நாம் எழுப்பும் நாளில் ஏக இறைவனை மறுப்போருக்கு பேச அனுமதிக்கப்படாது. அவர்கள் உலகுக்கு மீண்டும் அனுப்பப்பட்டு வணக்கங்கள் செய்ய வற்புறுத்தப்படவும் மாட்டார்கள். அநீதி இழைத்தோர் வேதனை காணும் போது அவர்களுக்கு வேதனை இலசாக்கப்படாது. அவர்கள் அவகாசமும் அளிக்கப்பட மாட்டார்கள். இணை கற்பி இணை கற்பித்தோர் தங்கள் தெய்வங்களை காணும்போது, எங்கள் இறைவா, அவர்களே எங்கள் தெய்வங்கள், உன்னையன்றி அவர்களையே பிரார்த்தித்து வந்தோம் என்று கூறுவார்கள். நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று அவர்கள் மறுமொழி கூறுவார்கள். யாரு? அவங்க வணங்கிட்டு வந்த தெய்வமே அவங்களுக்கு எதிராக பொய் சொ என்ன சொல்லுவோம், நீ இவங்க என்னை வணங்கவே இல்லைன்னு அந்த தெய்வங்கள் அந்த மனிதனை பார்த்து சொல்லும். அன்று அல்லாவிடம் சரணாகதியை சமை சமர்ப்பிப்பார்கள். அவர்கள் இட்டுக்கட்டியவை அவர்களை விட்டு மறைந்துவிடும். தம்மை நம்மை மறுத்து அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுத்தோர் குழப்பம் செய்து வந்ததன் காரணமாக வேதனைக்கு மேல் வேதனை அவர்களுக்கு அதிகமாக்குவோம்.
ஒவ்வொரு சமுதாயமும் அவர்களிலிருந்தே அவர்களுக்கு சாட்சியை நாம் நிறுத்தி, முஹம்மதே, உம்மை அவர்களுக்கு சாட்சியாக கொண்டு வரும் நாளை நினைவூட்டுவீராக. இவ்வேதத்தை ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் முஸ்லிம்களுக்கு நற்செய்தியாகவும் உமக்கு அருளியுள்ளோம். நீதியையும் நன்மையும் உண உறவினர்களுக்கு கொடுப்பதையும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். நீதியையும் நன்மையும் உறவினர்களுக்கு கொடுப்பதையும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். வெட்கக்கேடானவற்றையும் தீமையும் வரம்பு மீறுதலையும் உங்களுக்கு தடுக்கிறான். நீங்கள் நல் உணர்வு பெறுவதற்காக உங்களுக்கு அறிவுரை கூறுகிறான். நீங்கள் ஒப்பந்தம் செய்தால் அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள். உங்கள் மீது அல்லாஹ்வை பொறுப்பாளனாக்கி சத்தியங்களை உறுதிப்படுத்திய பின் அதை முறித்து விடாதீர்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிவான். உறுதியாக நின்று உறுதியாக நூற்று பின்னர் நூற்றதை துண்டு துண்டாக ஆக்கியவை ஆக்கியவளை போல் ஆக்காதீர்கள். ஒரு சமுதாயத்தை விட இன்னொரு சமுதாயம் அதிக எண்ணிக்கையில் உள்ளது என்பதற்காக அவர்களுக்கு சாதகமாக உங்கள் சத்தியங்களை மோசடியாக பயன்படுத்தாதீர்கள். இதன் மூலம் அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான். நீங்கள் முரண்பட்டது பற்றி கியாம நாளில் அவன் உங்களுக்கு தெளிவுபடுத்துவான். அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களை ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். மாறாக தான் நாடியோரை அல்லாஹ் அவன் வழிகேட்டில் விடுகிறான். தான் நாடியோருக்கு நேர் வழி காட்டுகிறான். நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். உங்களுக்கிடையே மோசடி செய்வதற்காக சத்தியங்களை செய்யாதீர்கள். அவ்வாறு செய்தால் உறுதிப்பட்ட பாதம் சருகி போய்விடும். அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுத்ததால் தீங்கை சுவைப்பீர்கள். உங்களுக்கு கடும் வேதனை கிடைக்கும். அல்லாஹ்வின் உடன்படிக்கையை அற்ப விலைக்கு விற்காதீர்கள். நீங்கள் அறிந்தால் அல்லாஹ்விடம் உள்ளதே உங்களுக்கு சிறந்தது. உங்களிடம் உள்ளவை முடிந்துவிடும், அல்லாஹ்விடம் உள்ளவை நிலைத்திருக்கும். பொறுமை கடைப்பிடித்தோருக்கு அல்லாஹ் செய்து வந்த நல்வ நல்லவற்றின் காரணமாக அவளுக் அவர்களுக்குரிய கூலியை வழங்குவோம். ஆணோ பெண்ணோ நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தால் அவரை மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழச் செய்வோம். அவர்கள் செய்து கொண்டிருந்த நல்லவற்றின் காரணமாக அவர்களின் கூலியை அவர்களுக்கு வழங்குவோம். குர்ஆனை ஓதும் போது விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீர் தேடிக்கொள்வீராக.
நம்பிக்கை கொண்டோர் மீதும் தமது இறைவனையே சார்ந்திருப்போர் மீதும் அவனுக்கு அதிகாரம் இல்லை. தன்னை பாதுகாப்பாளனாக ஆக்கி கொண்டோர் மீதும் இறைவனுக்கு இணை கற்பிப்போர் மீதும் அவன் மீதுமே அவனுக்கு அதிகாரம் உள்ளது. சதக்குல்லாஹுல் அலீம். இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வந்து நல்ல விஷயங்களை செய்யுங்க, நன்மை ஏவுங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? அதிகம் அதிகமாக திக்கர் செய்யுங்க, தொழுவுங்க, பொறுமை மூலம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க, இறைவனிடம் உதவி தேடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். முழுமையாக ஒரு விஷயத்தை இறங்கிட்டீங்கன்னா அதை யோசிக்காமல் இறங்காதீங்க. இறங்கின பிறகு யோசிச்சுட்டு திரும்பி திரும்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் இறைவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு அந்த காரியங்களை செய்யுங்க. முழுமையாக நம்புங்க, இறைவன் கண்டிப்பான முறையில் அதற்கான தீர்வை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். சரியா? உங்களையும் என்னையும் அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி நம்மளுடைய உரையை முடிச்சுக்கிற இந்த சின்ன உரையை. வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.